அமெரிக்காவில் வார வாரம் வெளிவரக்கூடிய வார இதழான டைம் மேகசின் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ், பிசினஸ்மேன் இவங்கெல்லாம் தங்களுடைய ஃப்ரீ டைம்ல என்னதான் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கட்டுரை. உண்மைக்குமே செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கா? அப்படி கிடைச்ச கொஞ்ச நேரத்துல என்னதான் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிஸை ரிசர்ச் பண்ணி ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமான சில செலிபிரிட்டிஸை மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். Ennuvathellam uyarvu. நான் உங்கள் J R. First Jeff Bezos. Amazon நிறுவனத்தினுடைய ஓனர் தான் இந்த ஜெஃப் பெசோஸ் அவர்கள். இவர் தன்னுடைய ஓய்வு நேரத்துல என்ன பண்ணுவார் அப்படின்னா ட்ரெக்கிங் போறதை வழக்கமா வச்சிருக்கிறாராம். முடிஞ்சா மாசம் மாசம் ஏதாவது ஒரு மலைப்பகுதிக்கோ காட்டு பகுதிக்கோ ட்ரெக்கிங் போவாராம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே ஸ்பேஸ் பத்தி பல புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, வானத்துல என்ன நடக்குது, நிலா, நட்சத்திரங்கள், அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், கோள்கள் இப்படின்னு ஸ்பேஸ் பத்தி நிறைய விஷயங்களை அவர் படிக்கிறது தான் தன்னுடைய பொழுதுபோக்கா வச்சிருக்கிறாரு. அவரு மலை மேல ட்ரெக்கிங் போறது கூட எதுக்கு அப்படின்னா அங்கதான் இந்த மாதிரி செயற்கையான வெளிச்சங்கள் இல்லாமல் இயற்கையான வெளிச்சத்துல வானத்தை பார்க்க முடியும் அப்படின்றதாலதான் ட்ரெக்கிங்கே போறாராம். இந்த மாதிரி எந்த ஒரு எலக்ட்ரிசிட்டியும் இல்லாம, கரண்ட் எல்லாம் இல்லாம இயற்கையான மலை மேல வானத்தை பார்க்கும்போது கிடைக்கிற சந்தோஷமே தனி அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு மனித இனம் இன்னும் என்னென்னலாம் பண்ணா ரொம்ப நாள் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படின்றத ரிசர்ச் பேப்பர் படிக்கிறத வழக்கமா வச்சிருக்கிறாரு. இந்த ஆராய்ச்சியில அவர் ரொம்ப வருஷமா ஈடுபட்டு இருக்காராம். அதாவது எப்படி ரொம்ப நாள் இப்ப இருக்க மாதிரி ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்ற ஆராய்ச்சி, ஸ்பேஸ் பத்தி நிறைய விஷயங்களை படிக்கிறது, மனிதன் ஆரோக்கியமா ரொம்ப நாள் வாழ்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது, ட்ரெக்கிங் போறது, இதெல்லாம் தான் என்னுடைய பொழுதுபோக்குகள்னு அமேசானோட ஓனர் ஜெஃப் பெசோஸ் சொல்லியிருக்கிறார். நம்மளை மட்டும் அமேசான் பிரைம்ல புது புது படமா பார்க்க வச்சுட்டு அவர் மட்டும் எப்படி மலை மேல ஏறி இயற்கையையும் பிரபஞ்சத்தையும் ரசிக்கிறாருன்னு பாத்தீங்களா? அடுத்ததா தி ராக், டிவியன் ஜான்சன். இவருக்கு இன்ட்ரோவே தேவையில்ல. தி ராக்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். முக்கியமா நைன்டிஸ் கிட்ஸுக்கு இவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவர் தன்னுடைய ஓய்வு நேரத்துல ஃப்ரீ டைம்ல என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஒர்க் அவுட் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு எப்பெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நான் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நல்ல மியூசிக் கேட்டுக்கிட்டே ஒர்க் அவுட் பண்றது எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். சில நேரங்கள்ல சோகமான மியூசிக்கை போட்டுட்டு வெறித்தனமா ஒர்க் அவுட் பண்ணுவேன். சில நேரங்கள்ல வெறித்தனமான மியூசிக்கை போட்டு மெதுவா ஒர்க் அவுட் பண்ணுவேன். இந்த மாதிரி வித விதமா ஒர்க் அவுட் பண்றது என்னுடைய பொழுதுபோக்கு. என்னுடைய வீட்டிலேயே இருக்க ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணுவேன். அப்புறம் ஓப்பன் ஸ்பேஸ்ல கிரவுண்ட்ல போய் ஒர்க் அவுட் பண்ணுவேன். அப்புறம் மொட்டை மாடியில போய் ஒர்க் அவுட் பண்ணுவேன். அப்புறம் வெளியில இருக்க ஜிம்ல போயிட்டு நண்பர்களோட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு.
பொதுவா எல்லா மனிதர்களுமே தங்களுடைய வேலைகளுக்கு நடுவுல ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ உடற்பயிற்சி செய்வதை வழக்கமா வச்சிருக்காங்க. நான் என்னுடைய உடற்பயிற்சிகளுக்கு நடுவுல தான் வேலைகள் செய்வதை வழக்கமா வச்சிருக்கேன். அதுதான் என் உடல் ஆரோக்கியத்தோட ரகசியம் அப்படின்னு சொல்றாரு தி ராக். அடுத்ததா சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கூகுள் நிறுவனத்தினுடைய சிஇஓ. இவர் தன்னுடைய ஓய்வு நேரங்கள்ல நல்ல நல்ல பாட்காஸ்ட் கேட்கறத வழக்கமா வச்சிருக்கிறாராம். அதாவது இன்னைக்கு ஹிந்தியில இங்கிலீஷ்ல அப்படின்னு நிறைய நல்ல நல்ல பாட்காஸ்ட்லாம் வந்துருச்சு. நிறைய புத்தகங்கள் படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை ஒரு நல்ல பாட்காஸ்ட் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ், மிகப்பெரிய பிசினஸ் மேன், ஸ்போர்ட்ஸ் மேன் தங்களுடைய அனுபவங்களை இந்த பாட்காஸ்ட்ல சொல்லும் போது என்னோட நாலேஜ் இன்னும் அதிகமாகுது. அதனால நான் நிறைய பாட்காஸ்ட் இப்பெல்லாம் கேட்கிறேன். அதை தாண்டி எனக்கு நிறைய டைம் இருந்தது அப்படின்னா கிரிக்கெட்டும் ஃபுட்பாலும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுந்தர் பிச்சை ஒரு கிரிக்கெட் ஃபேன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டா ஐபிஎல்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமை சேர்ந்த ஒரு பதினாலு வயசு பையன் நூறு ரன் அடிச்ச போது அதை பத்தி கூட அவர் ட்வீட் போட்டிருந்தாரு. அதனால சுந்தர் பிச்சையே கிரிக்கெட் பாக்குறாருப்பா அப்படின்னு நீங்களும் கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சிடாதீங்க. நான் என்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு கிரிக்கெட் பார்க்க மாட்டேன். எப்பெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பார்ப்பேன். மற்றபடி ரெகுலரா அப்டேட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்குவேன். ஒருவேளை அந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அப்படின்னா அந்த மேட்சோட ஹைலைட்ஸ் மட்டும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு சுந்தர் பிச்சை. உங்களுடைய வேலை நேரம் போக டைம் இருந்தா கிரிக்கெட் பாருங்க. ஐபிஎல் பார்க்கறதே வேலையா வச்சுக்காதீங்க. அடுத்ததா எலன் மாஸ்க். எலன் மாஸ்க் தன்னுடைய ஃப்ரீ டைம்ல என்ன பண்ணுவார் அப்படின்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல்கள் படிப்பாராம். அதாவது அறிவியல் புனைக்கதைகள். கிட்டத்தட்ட நம்பவே முடியாத அட்வான்ஸ்டான அறிவியல் புனைக்கதைகளா அது இருக்குமா. அதாவது இப்போ ஒரு மனிதன் திடீர்னு புளூட்டோ கிரகத்திலேயோ இல்ல வியாழன் கிரகத்திலேயோ மாட்டிக்கிட்டா என்ன பண்ண முடியும், இந்த உலகம் ரெண்டாயிரத்தி இருநூறாம் ஆண்டு எப்படி எவ்வளவு அட்வான்ஸ்டா இருக்கும், இந்த மாதிரி நம்பவே முடியாத சில அறிவியல் புனைக்கதைகளை அவர் படிப்பாராம். அதுல வரக்கூட வரக்கூடிய விஷயங்களை இன்னைக்கே நம்மளால நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படின்னு யோசிப்பாராம். அவருடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு இருக்கக்கூடியதற்கு காரணம் நான் இந்த மாதிரி அறிவியல் புனைக்கதைகளை அதிகமா படிச்சதுதான் அப்படின்னு சொல்றாரு. டைம் இருந்தா இந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல்ஸை நீங்களும் படிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில அறிவியல் புனைக்கதைகளை நான் உங்களுக்கு சொல்றேன். Foundation by Isaac Asimov, Snow Crash by Neal Stephenson. இல்ல இந்த மாதிரி ஆங்கில நாவல்கள்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னா சுஜாதா எழுதிய சில அறிவியல் புனைக்கதைகளை படிச்சு பாருங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுதினது. ஆனா அதுல அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் இப்ப நடைமுறைக்கே வந்துருச்சு. இப்போ படிச்சாலும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா எழுதிய நாவல்கள் என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, இந்த மாதிரி நிறைய நாவல்கள் இருக்கு. இந்த மாதிரி அறிவியல் புனைக்கதைகள் படிக்கிறது, அப்புறம் என்னோட குழந்தைங்களோட விஆர் கேம்ஸ் விளையாடுறது என்னுடைய பொழுதுபோக்குன்னு சொல்லியிருக்கிறாரு எலன் மாஸ்க். அடுத்ததா செரீனா வில்லியம்ஸ். டென்னிஸ் வீராங்கனை செரீனா வில்லியம்ஸ் பத்தி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஓய்வு நேரத்துல புது புது ட்ரெஸ் டிசைன் பண்றது, கிராஃப்ட் ஒர்க், இல்ல ஏதாவது ஜுவல்ஸ் டிசைன் பண்றது, இதெல்லாம் தன்னுடைய ஹாபின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு சின்ன சின்ன பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃப்ரீ டைம்ல இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்களை கூப்பிட்டு நீங்க என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்றீங்க, இப்போ உங்களுக்கு முதலீடு தேவைன்னா எவ்வளவு பணம் தேவைப்படும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கம்மியான முதலீடு அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுலயும் பெண்கள் தொழில் பண்றாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்றாங்க, அதை எப்படி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு அவங்கள பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன தொகை முதலீடு பண்றது இல்ல கடனா கொடுக்கறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. இதெல்லாம் தான் நான் ஓய்வு நேரத்துல பண்ணுவேன்னு செரீனா வில்லியம்ஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா மார்க் ஜுக்கர்பெர்க். ஃபேஸ்புக் நிறுவனத்தினுடைய ஓனர் மார்க் ஜுக்கர்பெர்க் அவர்கள் தன்னுடைய ஓய்வு நேரத்துல என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருக்கான பர்சனல் ஏஐ அசிஸ்டண்ட்டை அவரே இப்போ உருவாக்கிட்டு இருக்காராம். இந்த ப்ராஜெக்ட்ல தான் இப்போ அவர் ரொம்ப பிஸியா இருக்காராம். பர்சனல் ஏஐ அசிஸ்டன்ட் அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஒரு நாள்ல நான் இவ்வளவு வேலைகள் பார்க்கணும் அப்படின்ற அந்த லிஸ்ட்டை நீங்க அவர்கிட்ட அந்த ஏஐ அசிஸ்டண்ட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே வந்துட்டு இதுல எது ரொம்ப முக்கியமான வேலை, எந்த வேலையை பண்ணா நம்ம லைஃப் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகும், எந்த வேலையை முதல்ல பண்ணணும், எந்த வேலையை ரெண்டாவது பண்ணணும் அப்படின்னு அனலைஸ் பண்ணி அந்த ஏஐ உங்களுக்கு சொல்லும். அதன் பிறகு இன்னைக்கு நீங்க என்னெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றத வச்சு உங்களோட பாடி எவ்வளோ ஹெல்த்தா இருக்கு அப்படின்னு சொல்லும். இன்னும் பாடி ஹெல்த்தை சரியா மெயின்டைன் பண்ண இந்த வாரத்துல என்னென்னலாம் சாப்பிடணும் அப்படின்றத சொல்லும். இந்த வாரம் நம்ம எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம், எவ்வளோ நேரம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நேரம் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், இன்னும் ஹாப்பியா உங்களை வச்சுக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த ஏஐ சொல்லும். இப்போ நான் சொன்னதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயங்கள். ஆனா அதே இது வந்துட்டு அவர் ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு ஏஐயா அவரே ரெடி பண்ணிட்டு இருக்காராம். இந்த மாதிரி தனக்குன்னு பர்சனலான ஒரு ஏஐ அசிஸ்டன்ட் டெவலப் பண்றதுதான் இப்போ நான் என்னோட ஹாபியா வச்சிருக்கேன். ஆஹ் இன்னைக்கு சாட் ஜிபிடி மூலமா இந்த மாதிரி உங்களுக்கும் நீங்க ஒரு ஏஐ அசிஸ்டண்ட்டை நீங்களே உருவாக்கிக்கலாம். உங்களுக்கு இதை எப்படி உருவாக்குறது அப்படின்னு தெரியல அப்படின்னா ஏஐ அசிஸ்டன்ட்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் சாட் ஜிபிடி மூலமா எப்படி இந்த மாதிரி நமக்கான பர்சனல் ஏஐ அசிஸ்டண்ட்டை உருவாக்குறது அப்படின்னு சொல்றேன். இந்த மாதிரி பர்சனல் ஏஐ அசிஸ்டண்ட்டை உருவாக்குறது, அப்புறம் குழந்தைங்களோட விஆர் கேம் விளையாடுறது, அப்புறம் சைனீஸ் லாங்குவேஜ் கத்துக்கிறது, ரன்னிங் போறது, இதெல்லாம் தான் நான் ஃப்ரீ டைம்ல பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஃபேஸ்புக் ஓனர் மார்க் ஜுக்கர்பெர்க். நம்மளெல்லாம் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம்னு பார்க்க வச்சுட்டு அவர் ஃப்ரீ டைம்ல புது புது டெக்னாலஜியை கத்துக்கிறாரு, புது லாங்குவேஜ் கத்துக்கிறாரு, ரன்னிங் போறாரு. பாத்தீங்களா? அடுத்ததா பில்கேட்ஸ். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய தலைவர் பில்கேட்ஸ் அவர்கள் தன்னுடைய ஃப்ரீ டைம்ல என்ன பண்ணுவாரு அப்படின்னா புத்தகங்கள் படிக்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பிரிட்ஜ் கேம் விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பிரிட்ஜ் கேம் நானும் விளையாடுவேன் அப்படின்னு நிறைய அமெரிக்க செலிபிரிட்டிஸ் சொல்லியிருக்காங்க. பில்கேட்ஸ், வாரன் பஃபெட் அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிஸ் ஏதாவது ஒரு கேம் விளையாடுறத வழக்கமாக வச்சிருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேம் விளையாடுங்க. அது இன்டோர் கேம்ஸாக இருக்கலாம், சுடோக்கோவாக இருக்கலாம், கலரிங்காக இருக்கலாம், செஸ்ஸாக இருக்கலாம், பேட்மிண்டனாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அவுட்டோர் கேம்ஸாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கேம் விளையாடுங்க. கேம் விளையாடும் போது உங்களோட கற்பனை சக்தி அதிகரிக்கும், நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, பிரெயின் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் வெளியே போயிட்டு கேம் விளையாடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கலரிங் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்டோர் கேம் விளையாடுறத வழக்கமா வச்சுக்கோங்க அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிஸ் சொல்றாங்க. அடுத்ததா கிறிஸ்டியானோ ரொனால்டோ தன்னுடைய ஃப்ரீ டைம்ல என்ன பண்ணுவார் அப்படின்னா ஸ்விம்மிங் பண்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இப்ப கொஞ்ச நாளா நான் மற்றவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கத்துக்கிட்ட அத்தனை வித்தைகளையும் வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு, வீரர்களுக்கு சொல்லித் தருவதை நான் இப்போ வழக்கமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஸ்விம்மிங்கும் ட்ரைனிங்கும் தான் நான் ஓய்வு நேரங்களில் பண்ணக்கூடிய விஷயம். அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் தங்களுடைய ஓய்வு நேரங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ஆர்டிக்கல்ல இருந்தது. முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான செலிபிரிட்டிஸ் மட்டும் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இதுல இருந்தது எல்லாமே அமெரிக்கன் செலிபிரிட்டிஸ் மட்டும்தான். ஆனா உண்மைக்குமே ஓய்வு நேரத்துல நம்முடைய இந்தியன் செலிபிரிட்டிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? அமிதாப் பச்சன் என்ன பண்ணுவாரு, ரஜினிகாந்த் என்ன பண்ணுவாரு, விராட் கோலி என்ன பண்ணுவாங்க, அனுஷ்கா சர்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்தியன்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோல இந்தியன் செலிபிரிட்டிஸ் தங்களுடைய ஓய்வு நேரத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றேன். அதே நேரத்துல நீங்களும் உங்களுடைய ஓய்வு நேரத்துல என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறோம். Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.